அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசனியர்களுக்கு ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் இதை செய்தால் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் துலாம் ராசனையர்கள் இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு குறிப்பா இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசை தினமாக அமைகிறது அதாவது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை இரண்டு தை அமாவாசை மூன்று மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தரானிய தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசைகள் முக முக்கியமான ஆடி அமாவாசை சியான இன்றைய தினத்தில் துலாம் ராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அதே போல குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பல குறிப்புகள் இருக்கின்றன திருமணமான பெண் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அமாவாசை வியாழக்கிழமை வருகிறது காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது ஆயில்ய நட்சத்திரம் நட்சத்திரம் பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அது மட்டுமில்லாமல் முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எல்லாம் இறைக்க வேண்டும் பிதர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது இதன் மூலமாக பிதர் தோஷம் நீங்கும் என கூறப்படுகிறது